ஐயோ அம்மா, ஐயோ நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் கனவுல காணலையே, நான் காணலையே கனவுல. ஐயோ நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம் அம்மா. ஐயோ நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கி நல்லா வளர வைப்பீங்களோ நினைச்சேனம்மா. ஐயோ ஐயோ இப்படி ஆளாள் பெற்ற பிள்ளைகளோ, ஐயோ எந்த தாய் இப்படி கத்துதோ, ஐயோ ஓடி வாங்கோ, புதகுழிக்க இருக்குது எலும்பு கூடுகள் எல்லாம் எலும்பு கூட இருக்குது, வாங்கோ வாங்கோ கூட பிள்ளைகளை பாருங்கோ. ஐயோ என்ன தங்கம் இதுக்குள்ளதான் இருக்குது, என்ன தங்கங்கள் கண்டு இருக்கதா இருக்குது. ஐயோ என்ன பிள்ளை மாதிரி இருக்கு. ஐயோ பிள்ளை,
உங்களுக்கு அந்த நியாயத்தை வாங்கி தரது தான் இப்ப நாங்க இங்க வந்திருக்கிறோம் அம்மா.
ஐயோ இவ்வளவு காலமா கிடைக்காத நியாயம் எங்கேயாச்சும் கிடைக்க போகுது.
அதை தான் நாங்க மாற்றமா உண்டாக்கணும்.
ஐயோ எங்கேயாச்சும் கிடைக்க போகுது.
அதை தான் நாங்க மாற்றமா உண்டாக்கணும்.
இல்ல எங்கேயாச்சும் கிடைக்க போகுது. ஐயோ எலும்பும் தடியுமா இந்த பிள்ளைகள் இருக்குதோ. ஐயோ என்ன அழகான தெய்வங்கள், என்ன அழகான தெய்வங்கள். ஐயோ என்ன
உங்களை மாதிரி தான் இப்ப எத்தனையோ நூற்றுக்கு மேற்பட்ட ஆக்கள், அம்மாக்களா இருக்கட்டும், தந்தையரா இருக்கட்டும், சகோதரிகளா இருக்கட்டும், எல்லாரும் இங்க இருக்கிறாங்க.
ஐயோ
சோ இவங்களுக்கு எல்லாம் நாங்க தான் நியாயம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்க செய்யறோம் அம்மா. இப்ப
ஐயோ பிள்ளை உன்னை காலை தொட்டு கும்பிடுறேன். ஐயோ உன்னை காலை கும்பிடுறேன்.
அம்மா அம்மா
ஐயோ இந்த பிள்ளை எனக்கு தொட விடு.
அம்மா, உங்களுக்காண்டி தான் அம்மா இவ்வளவு செய்யறோம்.
ஐயோ ஐயோ என்ன பிள்ளை, ஐயோ இல்ல எந்த பிள்ளை இந்த காலை தொட்டு கும்பிடுறேன்.
கட்டாயம் உங்களுக்கு நீதி கிடைக்காம நாங்க விட மாட்டோம் அம்மா.
ஐயோ காலை தொட்டு கும்பிடுறேன்.
அம்மா அம்மா அம்மா, நிச்சயம் ஜெயிப்போம்.
என்ன காலை தொட்டு கும்பிடுறேன்.
எழுந்துருங்க, எழுந்துருங்க, நிச்சயம்.
எந்த பிள்ளைகள் எங்க, எந்த பிள்ளைகள் எங்க, எந்த ரங்கங்க ஆச்சி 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 உன்னை கும்பிடுவது.
ஐயோ கடவுளே,
ஐயோ இந்த பிள்ளைய தொட விடு. ஐயோ இதுக்கு எந்த பிள்ளை தான் இருக்கும், எந்த பிள்ளைகள் இதுக்கு இருக்கும். ஐயோ உங்களோட பிள்ளைகளை பாருங்க வந்து. ஐயோ எலும்பு தடியுமா இருக்குதே. ஐயோ எலும்பு தடியுமா இருக்குதே. ஆச்சி உனக்கு புண்ணியம் கிடைக்கும், உனக்கு புண்ணியம் கிடைக்கும். ஐயோ உனக்கு புண்ணியம் கிடைக்கும். ஐயோ என்ன பிள்ளைகள் எங்க, என்ன தங்கங்கள் எங்க, ஐயோ எங்க என்ன தங்கங்க, ஐயோ எங்க எங்க தங்கங்க, ஐயோ எங்க கூப்பிடுங்க. ஐயோ இல்ல நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். ஐயோ என்ன பிள்ளை, என்ன பிள்ளையா, ஒருக்கா பார்த்துட்டு வரேன், ஒருக்கா பார்த்துட்டு வரேன், ஒருக்கா பார்த்துட்டு வரேன். ஐயோ ஒருக்கா பார்த்துட்டு வரேன். ஒருக்கா.
இப்படிதான் 100க்கு மேற்பட்ட ஆட்கள் இதுல புதைஞ்சிருக்கிறாங்க. நிறைய அம்மாக்கள், அப்பாக்கள், தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா எல்லாரும் வெளியில வந்துட்டு திரும்பி போகல வீட்டை. இந்த அம்மா கதற மாதிரி தான் நிறைய அம்மாக்கள் கதறி இருக்கிறாங்க, நிறைய அப்பாக்கள் கதறி இருக்கிறாங்க, நிறைய அண்ணாக்கள் கதறி இருக்கிறாங்க, இப்பயும் கதறி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, எப்படா எங்களோட சகோதரன் திருப்பி வீட்டை வரும், அவர் வேற வேறு வேற வேறு, அவன் வருவா வருவான்னு இப்ப வரைக்கும் காத்து கொண்டு இருக்கிறாங்க. சோ இப்படி ஒரு புதையல் அவங்க கண்டுபிடிக்க அவங்களோட மனம் எப்படி இருக்குமென்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதை விட புதைஞ்சிருக்கிற ஆக்களோட மனசு எப்படி இருந்திருக்குமென்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள், பெரியாக்கள், யாருன்னு இல்லாம எல்லாருமே.
நானும் அம்மாவும் கடைக்கு போனாங்க. அங்க ஆமி மாமா எங்களை எங்கேயோ கூட்டி கொண்டு.